அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த ரிஷபராசியில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆவதுனால துன்பத்தில் இருந்த ராசிகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தில் வந்து காணப்போகின்றார்கள். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசி நேயர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது, அந்த மாற்றங்களானது இவர்களுக்கு பிடித்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அமைத்து கொள்ளப் போகின்றார்களா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்களை வந்து சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு விநாயக பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சுக்கிர பகவான் மே பத்தொன்பதாம் தேதி என்று ரிஷப ராசியில் இரவு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு வந்து நுழைய இருக்கிறாரு. இந்த மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். அதேபோல் சுக்கிரன் ரிஷப ராசியில் நுழையும் போது ஒரே நேரத்தில் குரு மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையும் வந்து நடக்கும். அதனால ரிஷப ராசியில் முன்பே குருவினுடைய பார்வைகளும் வந்து வீசுகின்றன. சுக்கிரன் ஒருவருடைய வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய மன நிறைவு, நல்ல உடல் நலம் மற்றும் திடகாத்திரமான மனதை வந்து தரலாம். ராசியில் சுக்கிரன் வலுவான அவை வந்து வலுவான ராசியினருக்கு மகிழ்ச்சி மற்றும் நிம்மதியை அடைவதில் உயர் வெற்றியுடன் வந்து பார்த்திங்கன்னா அனைத்துமே சாதகமான முடிவுகளையும் வந்து பெறலாம். மறுபுறம் வந்து பார்த்திங்கன்னா ராகு, கேது மற்றும் செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் இணைந்தால் அந்த ராசியினருக்கு ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கெடு வீரியத்தில் இருந்து காத்து பாதுகாப்பினையும் வந்து தருவார். அந்த வகையில் இந்த கடகராசி நேயர்கள் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியினால் எந்த மாதிரியான பலன்களை வந்து அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சுக்கிர பகவான் மற்றும் குருவினுடைய சேர்க்கையினால கடகராசிக்காரர்களுக்கு அதீத நன்மைகள் வந்து கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுகளும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். இந்த ராசி ராசியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண உறவில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகள் வந்து அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். மற்றும் அதிகாரிகளினுடைய உதவிகள் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கப் போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த காலத்தில் பணத்தை கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் சம்பாதிக்க வாய்ப்புகளும் வந்து ஏற்படும்.
சுக்கிரன் உங்களுக்கு நற்பலன்களை வந்து தருவார்கள். அதேபோல் பணவரவுகள் தாராளமாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் உண்டு. காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புதிய முயற்சிகளுமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். செல்வாக்கும் அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் முதலியன அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பிதர் வழி சொத்தில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாகவே வந்து முடியும். சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பிரிந்த தம்பதி ஒன்று சேருவர். அதே போல கணவன் மனைவிக்கிடையே பாசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளணும். அவர்களால் ஆதாயங்களும் ஏற்படும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணிச்சுமைகள் குறைவதனால உற்சாகமாகவே நீங்கள் காணப்படுவீர்கள். நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கையை வைப்பதற்கு சாதகமான மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு அரசினுடைய சலுகைகள், வங்கி கடன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா பணியாளர்களினுடைய ஒத்துழைப்புகள் நன்றாக இருக்கும். அவர்களுடைய சாமர்த்தியத்தினால விற்பனையும் லாபங்களும் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு நற்பெயரும் புகழும் உண்டாகும். அரசாங்க விருதுகள் கிடைக்கும். அதே போல புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். சக கலைஞர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் உங்களுக்கு விலகும். அதே போல மாணவர்கள் அதிக சிரத்தை எடுத்து படிக்க வேண்டியும் இருக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக உழைத்து படிக்க வேண்டியும் இருக்கும். பெண்கள் கணவர் மற்றும் குடும்பத்தாரினுடைய அன்பை பெறுவர். மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்களிடம் சுமூக நிலைகளும் ஏற்படும். அதே போல புத்தாடை நகையும் நீங்கள் வாங்கலாம். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை உங்களுக்கு காணப்படும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு சொந்த வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதனால படிப்படியாக கடந்த கால நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு குறையும். பல வழிகளில் பண வரவுகளும் கிடைக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டங்களில் மூன்றாம் தேதி என்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்திற்கு வந்து மாறுகிறார். நீண்ட காலமாகவே இழுபறியில் இருந்த நிலத்தை வந்து இப்பொழுது நீங்கள் வாங்குவீர்கள். சொந்த வீட்டை அழகுபடுத்துவீர்கள். அதேபோல் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று வக்ரம் அடைய போகிறாரு. அதனால் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். உடல் பரிசோதனையை செய்து கொள்ளுங்கள். ராகு பத்தாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதனால் உங்களுடைய நண்பர்களினுடைய உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு தாராளமாகவே வந்து கிடைக்கும். வெளியூர் பயணங்களின் மூலமாக வியாபாரத்தையும் நீங்கள் விரிவுபடுத்துவீர்கள். பதினோராம் வீட்டில் சூரியன் இருக்கிறார். கட்டிட தொழிலாளர்கள், எலக்ட்ரீஷியன்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானத்தை வந்து பெறுவார்கள். நீண்ட நாளாகவே வராமல் இருந்த கடன்கள் இப்பொழுது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதேபோல் கேதுவும் நான்காம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். அதேபோல் திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தொடங்கும். தாயாரினுடைய உடல்நிலையில் பாதிப்புகள் வந்து ஏற்படலாம். அதனால் சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே உடனே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மருத்துவரை அணுகி பரிசோதனையை வந்து செய்து கொள்ளவும். கொஞ்சம் உங்களுடைய பதற்றத்தை குறைத்து கொள்வது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் முன்பு தடைப்பட்ட காரியங்கள் எவ்வித வந்து இடையூறும் இன்றி நடந்து முடியும். அதேபோல் வெளியூர் பயணங்களுக்குமே உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் நன்மைகளும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். நண்பர்கள் பல விதங்களிலுமே உங்களுக்கு ஆதரவாகவே உங்களுக்கு இருப்பார்கள். மன தெளிவுகளும் வந்து ஏற்படும். ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் உங்களுக்கு தோன்றும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகள் வந்து குறையும். கடித போக்குவரத்து மூலமாக அனுகூலங்களும் வந்து ஏற்படும். தொழில் விருத்தியும் அடைவதுடன் ஆதாயங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திருப்தியாகவே வந்து பார்த்திங்கன்னா உணர்வார்கள். பணவரவுகள் இருக்கும். அதேபோல் சக ஊழியர்களினுடைய உதவியும் இப்பொழுது கிடைக்கும். குடும்ப அதிபதி சூரியனுடைய சஞ்சாரங்களானது கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியை வந்து நீடிக்கும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றையை வாங்கி கொடுத்து இப்பொழுது நீங்கள் மகிழ்வீர்கள். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாகவே வந்து நடந்து முடியும். மன தெளிவுகளும் உண்டாகும். பணவரவுகளும் இருக்கும். கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைகளிலும் நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். அதேபோல் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை வந்து செய்து முடிப்பீர்கள். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாகவே நடந்து முடியும். மாணவர்களுக்குமே திறமைகளானது வெளிப்படும். சக மாணவர்கள் ஆதரவாக உங்களுக்கு இருப்பார்கள். கல்வியில் ஆர்வங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு ஏற்படும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவுகளும் ஏற்படும். எதையுமே ஆராய்ந்து அதன் பிறகே அதில் நீங்கள் ஈடுபடும் மனநிலைகள் வந்து உண்டாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதேபோல் பணவரவுகள் எதிர்பார்த்தபடியே வந்து இருக்கும். காரிய அனுகூலங்களும் வந்து உண்டாகும். அதேபோல் மனோதைரியங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் வந்து ஏற்படும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்களும் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். லாபங்கள் கூடும். பாக்கிகளும் இப்பொழுது உங்களுக்கு வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளால் வந்து பார்த்திங்கன்னா டென்ஷனும் அடைவார்கள். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் வந்து கிடைக்கும். கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மைகளும் வந்து கிடைக்கும். உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷ தருணங்களும் வந்து இப்பொழுது ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியானது சுபகாரியங்கள் வெகுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கூடி வரக்கூடிய காலகட்டங்களாக அமையும். அதேபோல் விலகி நின்ற உறவுகளும் உரிய நேரத்தில் கை கொடுப்பார்கள். புதிய வீட்டிற்கு செல்வது பற்றி வந்து நீங்கள் முடிவெடுப்பீர்கள். பிள்ளைகள் உயர்கல்வி செல்வதற்குண்டான வேலைகளை வந்து ஆரம்பிப்பது நல்லது. அதேபோல் கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகங்களும் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும். அதேபோல் இடையிடையே சிறு சிறு சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு மறையும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.